Welcome to Tamil Pattalam I A S Academy. Group two two A சிலபஸில் பொது தமிழில் ஃபஸ்ட்டு இலக்கண பகுதியில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு டாப்பிக்கில் நம்ம previous year கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக. மாசு அற, மாசு கூட்டல் அற. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டுள்ளன, எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். நில மடந்தை கெழில் ஒழுகும், நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். நானிலம், நான்கு கூட்டல் நிலம். தான் என்று, தான் கூட்டல் என்று. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. பாசிலை, பசுமை கூட்டல் இலை. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. தண்டளிர் பதம், தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். களம்பகம், களம் கூட்டல் பகம். புத்துயிர் ஊட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். அதில் பி ஆப்ஷன் தான் வரும், வாசல் அலங்காரம். அங்கை, அகம் கூட்டல் கை. சேர்த்து எழுதுக. பனை கூட்டல் ஓலை, பனை ஓலை. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளிர் தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பை நினம், பசுமை கூட்டல் நினம். வண்டாய் எழுந்து, வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். கதிர் கூட்டல் ஈன, கதிரீன. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. என் தமிழ் நா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார்.
கலனல்லால் கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. சரியான விடையை எழுதுக. கண் கூட்டல் அழகு கண் அழகு. சேர்த்து எழுதுதல். கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. கண்டு கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு. என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். ஒருமைப்பன்மை பிழை நீக்குக. சிறுமி தனது கையில் மலர்கள் வைத்திருந்தாள். வெம்பிரு வெம்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர். வாயினீர் வாயின் கூட்டல் நீர். இதில் யான் கூட்டல் கு எனக்கு, இது கரெக்டு. யான் கூட்டல் ஆள் என்னால், ஃபஸ்ட்டு நாலும் கரெக்டு. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. பால் கூட்டல் ஊறும் பாலூறும். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். நூல் கூட்டல் அகம் நூலகம். ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி இச்சு வராது. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. அடுத்து சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். இந்த அந்தல வல்லினம் மிகும். எம் மக்களுக்கு கு நான்காம் வேற்றுமை, அதுலையும் வல்லினம் மிகும். கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை எழுதுக. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர் விழி தொடர்லனா வல்லினம் மிகாது. பண்பாட்டு கூறுகளை ஐ ஐ இரண்டாம் வேற்றுமை தொகை ஐ கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. வல்லை அதில் இப்பு வரும், சிறப்புக்கேற்ற கேற்ப இக்கு வரும். தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பழத்துக்கு வந்து சிறப்பு லகரம் போடணும். மிகவும் நல்லது, நல்லது.
அடுத்தது வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை ஐ இரண்டாம் வேற்றுமை தொகை ஐல செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. முதலது சரி. அடுத்து நான்காவது புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தன் தலையையே தர துணிந்தான் குமணவல்லன். ஒன்றும் நான்கு சரி. அடுத்து வங்கி கணக்கை ஐ சந்தி பிழை உள்ள தொடரை தேர் தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கி கணக்கை பயன்படுத்து, கடவுச்சொல்லை சரிபார், அடையாள எண்ணை உருவாக்கு. சந்தி பிழை உள்ள தொடரில் வந்து இதில் வங்கி கணக்கு இக்கு வரணும், அதனால் இது வந்து பிழை உள்ளது. அடுத்தது காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை ஐ வந்து வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை தொகையில் வர உறுப்பு வந்திருக்கனால அங்கே வந்து வல்லினம் மிகும் செம்மைப்படுத்தி கொள்ளலாம். பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தாற் போல போற்றுவார் உலகத்தார். பொறுத்தாரை அங்கே வந்து வல்லினம் மிகும் ஐ வரனால, பொன்னை ஐ வரனால வல்லினம் மிகும். கடைக்கு செல்லும்போது துணி பைகளை எடுத்து செல்லுவேன். கடைக்கு இக்கு நான்காம் வேற்றுமை உருபு வரனால வல்லினம் மிகும். எடுத்து செல்லுவேன் தூ வன்தொடர் குற்றியலுகரம்னால வல்லினம் மிகும். சந்தி பிழை உள்ள தொடரை எழுதுக. இதில் வந்து பிழை உள்ள தொடர் வந்து தென்னாடு விளங்குகின்ற திகழும் தென்மொழி, விளங்குகின்ற திகழும் தென்மொழி. அடுத்து சந்து பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். பிழை திருத்துதல். சரியான பதிலை எழுதுக. ஓர் ஏரி, ஓர் வந்து ஏரின்றது ஏ வந்து உயிரெழுத்து வந்தனால ஓர் போடணும். சரியான பதிலை தேர்ந்த ஒரு கடல். அடுத்தது வலப்பக்க சுவரில் எழுதாதே.
பிழையற்ற தொடரை தேர்க. ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றார். பூக்களை இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கனால வல்லினம் மிகும். அடுத்து குழலியும் பாடத் தெரியும். இத்தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுத்து. கு குழலிக்கு பாட தெரியும். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுத. கோவலன் சிலம்பு விற்க போனான். விற்க இப்போ வரும். பிழை நீக்கி எழுதுக. கண்டதை கூறவே. இதில் வந்து கண்டதனை கூறவே அப்படின்னு சொல்லணும். அடுத்து குறில் நெடில் மாற்றம் அடைந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடுனா சுடுதல், சூடு அப்படின்னா தீக்காயம். தொடு தொட்டு பார்த்தல், தோடு அணிகலன். அன்பை கொடு கோடு போடாதே. மனம் ரெண்டு சுழினானா உள்ளம். மானம் பெருமை கேடு. வழி காற்று. வாளி கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். மரி மரித்தல் இறத்தல். மாரி மலை. கல் படி. கால் உடல் உறுப்பு. விதி சட்டம். வீதி தெரு. நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் டெய்லி நம்ம previous year கொஸ்டின் பார்க்கலாம். நன்றி.